காலையில் breakfast டாகவும் பண்ணலாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பீஸா மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரவை, அவல், தயிருங்க முனைய விட்டு நல்லா அரைச்சி நம்ம தோசை மாதிரி பண்ணி பண்ணோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கடையில் போய் நம்ம பீஸா வாங்கி சாப்பிட்றதோட இந்த மாதிரி வீட்டில் பண்ணி கொடுங்க குழந்தைகளுக்கு. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேங்க. தோசை மாதிரி பண்ணி வெஜிடபிள்லாம் போட்டு பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ரவை வச்சு இது ரொம்ப ஈஸி பண்ணுறது. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். அவலுங்க, அவல் வந்து ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். தண்ணி விட்டு ரெண்டு மூணு மட்டும் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி நல்லா தண்ணியை இருத்து எடுத்துக்கலாம். தண்ணியை இருத்து எடுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க, நல்லா ஊறிடும். ரவை ஆட் பண்ணியிருக்கேன், தயிர் ஆட் பண்ணியிருக்காங்க. முனையை விட்டு நம்ம கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. இது நடுசில் ஒரு ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு ஒரு பச்சை மிளகாய், மூணு துண்டு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் பசலிக்கீரை போட்டு அரைக்கலாங்க. ரொம்ப டார்க் பச்சையாக இருக்கும். கீரையை போட்டு அரைச்சிங்கன்னா பாலக்கீரை போட்டு அரைக்கலாம். நான் மல்லித்தழை போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம மாவு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணிடணுங்க. மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த சட்னியில் ஆட் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் ஒரு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணிக்கலாம். மூணு தோசை பண்ண போகிறாங்க. மூணு தோசை பண்ணி ஒன்றா கட் சேர்த்து வச்சு நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ரெண்டு கரண்டி மாவு விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஃபேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கங்க. தோசை தவா ஃபேனு எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ம அளவில் பண்ணணுங்க. ரெண்டு கரண்டி மாவு ஆட் பண்ணுதேன்.
இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மேலே வந்து நான் முட்டைக்கோசுங்க, கலர் முட்டைக்கோசு இருக்குது பாருங்கள், அது ஆட் பண்ணியிருக்கேன். கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயங்க, வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா வந்து தக்காளி பழம் உள்ளுக்கு இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் கேப்சிகம் வந்து கலர் கேப்சிகம் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். அப்புறம் மல்லித்தழை எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராட்டு வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டு சீஸ் ஆட் பண்ணிடணுங்க. சீஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம க்ரீன் கலரை ஊற்றிக்கலாம். நடுசில் வந்து க்ரீன் கலரை ஊற்றி வச்சுட்டு அடியிலும் மேலேயும் ஒயிட் கலரில் வைக்கணுங்க. இதுலேயும் வெஜிடபிள் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். முட்டைக்கோஸ், வெங்காயம், தக்காளி, குடமிளகா, மிளகா, மல்லித்தழைங்க. லாஸ்ட்டில் சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி போடலை, அப்படியே தான் நான் எடுக்க போகிறேன். இதை நடுசில் இருக்கிறத நல்லா வெந்துருச்சு. இப்போ மூணாவது ஒரு பீஸ் போட்டு அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதையும் எடுத்து அதுக்கு மேலே க்ரீன் கலருக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். கரெக்டாட்டு மூணு ஒரே அளவில் பண்ணி எடுத்தாச்சுங்க. சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீஸாவோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முற்றிலும் புதிய சுவையில் பண்ணியிருக்கேன். அட்டகாசமாட்டு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராட்டு வெஜிடபிள் வச்சு பண்ணியாச்சுங்க. ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் பண்ணிடலாம், breakfast ஆகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் பீஸான்னு சொல்லி பண்ணி கொடுங்கங்க, சாப்பிடுவாங்க நல்லா. பீஸாவே மறந்துடுவாங்க. பீஸா வந்து அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது, மைதா மாவு. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து மல்லித்தழை சட்னி வச்சுருக்கேன். சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்க்கையிலே நாக்கிலே எச்சி வருது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.